உள்ளபடியே மனம் நெகிழ்ச்சி கொண்டது. இரவு இரண்டு மணிக்கு முருகேசா என்று அழைத்து, அன்போடு அழைத்து அந்த கொடியினை பற்றி விளக்கம் பெற்று எந்த தலைவர்கள் செய்வார்? இரவு ரெண்டு மணிக்கும் இந்த தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காக, தமிழ் தமிழ் மக்களுடைய முன் முன்னேற்றத்திற்காக நாளை என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான சிந்தனையோடு அந்த தூக்க நேரத்திலும் ஒரு தொண்டனை அழைத்து விவாதித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவன் எப்பேற்பட்ட தலைவன் என்பதை நிச்சயம் நீங்கள் அழைத்து பார்க்க வேண்டும். நான் ஒரு முறை அவரிடம் கேட்டேன், என்கிட்ட ரொம்ப அன்பா தமாசா பேசுவார். நான் வாழ்ந்த காலங்கள் கொஞ்ச காலம்தான், அண்ணன் முருகேசன் மாதிரி ரொம்ப நாள் கிடையாது. ஆனால் அந்த கொஞ்ச காலங்கள் அவரை விட மிகச் சிறப்பாக சில கேள்விகளை அவரிடம் கேட்டிருக்கிறேன். நான் முதல்ல கேட்டது, கேப்டன் அவர்களே, இப்படி சம்பாதிச்ச காசெல்லாம் தூக்கி தூக்கி தரீங்களே எல்லாத்துக்கும். ஏன்னா ஒரு இடத்துல அந்த கட்டடம் இடிஞ்ச பிறகு, இடித்த பிறகு இந்த கூரைக்குட்டையில கட்சியை நடத்துகின்ற பொழுது ஒரு பெண்மணி தன் மகனை படிக்க வைப்பதற்கு எதுவுமே என்னிடம் இல்லை என்று சொன்ன பொழுது நானும் அவருடைய அருகில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஜோப்பை தொட்டாரு, ஜோப்லேயும் ஒன்றும் இல்லை. அப்ப என்ன சொன்னாரு, டாக்டர் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் இருக்குமான்னு கேட்டார். இருக்குங்க கேப்டன். அது இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுங்கன்னார். இருபத்தையாயிரம் ரூபாய் வாங்கி அந்த பெண்ணுக்கு கொடுத்து, உன் பையனை சிறப்பாக படிக்கவை, இன்னும் ஏதேனும் வேண்டும் என்று சொன்னால் தகுந்த நேரத்தில் என்னிடம் நேராக வா, உன் பிள்ளையை எப்படி படிக்க வைக்க வேண்டும் அதனுடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன சொன்னார். சரி, நான் பார்த்தேன், இந்த பணம் அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் நான் வந்த பொழுது முதலில் என்னை பார்த்த உடனே அந்த இருபத்தி ஐயாயிரத்தை கொடுத்தாரு பாருங்க. அம்மாதிரி தலைவர் எங்கேயாச்சும் பார்க்க முடியும் பாருங்க, நினைச்சு பாருங்க. இருக்கின்ற தலைவர் எல்லோரும் ஒன்றைத்தான் விரும்புவார்கள்.
ஏன் ஜேப்பு ஏன் ஜேப்பு, ஓன் ஜேப்பு ஏன் ஜேப்பு, இப்படித்தான் தலைவர்களை பார்த்திருக்கிறோம். அப்ப என்ன இருக்கு, ரெண்டு பாக்கெட் இருக்கப்படும் எனக்கு தான் சொந்தங்கிற தலைவரை தான் பார்த்திருக்கோமே தவிர இந்த தமிழகத்தில் அத்தனை பேரும் வாழ்வதற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறேன் என்று நினைத்து சாதனையாக செய் செய்கின்ற செய்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், புரட்சி கலைஞர் அவர்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. அன்றிலிருந்து அந்த தலைமையில் தனி பாசம். அப்ப சொன்னேன், இந்த மாதிரி கொடுக்குறீங்களே கேப்டன், என்ன ஆவறதுன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், கொடுப்பதில் ஒரு தனி சுகம் இருக்கிறது. ஒரு தடவை யாராவது ஒருவனுக்கு இரண்டு இட்லி வாங்கி கொடு, நாளைக்கு மறுபடியும் நீ நினைச்சு பார்ப்ப, அந்த ரெண்டு இட்லிக்கு இன்னொருத்தனை தேடி பிடிக்கின்ற குணம் உனக்கு வந்துவிடும். ஆகவே வள்ளல் வாரி வாரி வழங்குகின்ற பொழுதுதான் அவனுக்கு அதனுடைய தன்மை புரிகிறது, இந்த மக்களுக்கு என்ன தேவை என்பது தெரிகிறது. ஆகவே நீங்கள் எடுத்துக் கொடுங்கள் என்று சொன்ன மாபெரும் தலைவர் கேப்டன் அவர்கள். எல்லாரும் சொன்னாங்க. அதனாலதான் வாழ்கின்ற பொழுது வாழ்க என்று சொல்லாத மக்கள் கூட அந்த மாபெரும் தலைவன் மறைந்த பிறகு கிட்டத்தட்ட பதிமூன்று கிலோமீட்டர் ஊர்வலம் வருகின்ற பொழுது எங்கெல்லாம் இருந்து பூ தூவினார்கள் என்று எனக்கு பார்க்கிறேன், பூ வருது, இந்த பக்கம் பார்க்கிறேன் பூ வருது. வானிலிருந்து அந்த இறைவன் வா தம்பி வா, புரட்சி கலைஞரே வா, விஜயகாந்தே வா, உன்னை மண்ணுலகில் இதுவரைக்கும் வாழ வைத்திருந்தேன், இந்த இனிமேல் விண்ணு விண்ணுலகிலிருந்து இந்த மக்களுக்கு ஆசி வழங்க வேண்டும், அதை செய் என்கின்ற வகையில் அந்த மலர்கள் வருகின்றது. அதை நினைத்து பார்க்க என்னால் யா.